South Beat டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ramasubramanian அவர்கள். வணக்கம்
வணக்கம் சார்.
சார். தமிழ்நாடு முதலமைச்சர் அரசு முறை பயணமாக அமெரிக்கா சென்றிருக்கிறாரு. முதல் நாள் அவர் வந்து சான் பிரான்சிஸ்கோல அந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பேசும்போதே பல விஷயங்களை பேசியிருந்தாரு. குறிப்பா இப்ப தமிழ்நாடு அரசு வெளியிட்ட அறிக்கையில 1300 கோடி ரூபாய்க்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கு. 8 நிறுவனங்கள் கிட்ட இந்த ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நிதி நெருக்கடியில இருப்பதாக நம்ம பல்வேறு சமயங்கள்ல பார்த்திருக்கிறோம். முதலமைச்சருமே கூட அதை சொல்லியிருக்காரு, ஒன்றிய அரசு நம்மளை வஞ்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. இப்ப இந்த சூழல்ல இந்த முதலீடு அப்படிங்கிறது எந்த வகையில நமக்கு பயனுள்ளதா இருக்கும், அல்லது இது வெறும் கண் துடைப்பா, இது எப்படி பாக்குறது சார்?
தமிழ்நாடு அரசுக்கு நிதிநிலையை விஷயங்கள்ல மத்திய அரசு நிச்சயமாக பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றது என்பதில் சந்தேகமே கிடையாது. சமீபத்தில் இந்த மிகப்பெரிய அளவிற்கு மழை பொழிந்து மிகப்பெரிய வெள்ளக்காடாகி சென்னையா இருக்கட்டும், தூத்துக்குடி போன்ற இடங்கள், அதுக்கு என்ன அவங்க உதவி செய்தார்கள்? ஒண்ணுமே செய்யலை. ஆகவே அந்த மாற்றாந்தாய் மனப்பான்மை ரொம்ப அதிகமாக இருக்கின்றது. அதுக்கப்புறம் இப்ப சமீபத்தில் நடந்த இந்த எலெக்ஷன், நாடாளுமன்ற எலெக்ஷன்ல பிஜேபிக்கு ஒரு இடம் கூட வரல அப்படின்னு இன்னும் கோபம் அதிகமாக போய் இந்த பிஎம் ஸ்கூல்ஸ் அப்படிங்கிற பிஎம் ஸ்ரீ அப்படிங்கிற அந்த ஸ்கூல்ஸுக்கு நீங்கள் வந்து அதை எம்ஓயு கையெழுத்து போட்டால் தான் நாங்கள் உங்களுக்கு எஜுகேஷன் செக்டாருக்கு பணம் கொடுப்போம், நீ கையெழுத்து போடுங்க, அரை மணி நேரத்தில் உங்களுக்கு பணம் வரும் அப்படின்னு கையை முறுக்கி ஒரு ஃபெடரல் சிஸ்டத்தையே கொலாப்ஸ் பண்ணுற மாதிரி பண்ணி கொண்டிருக்கின்றார்கள் என்பது சந்தேகமே கிடையாது. இந்த போக்கு என்பது ரொம்ப விபரீதமாக இருக்கின்றது. அதாவது மத்திய மாநில அரசு அந்த உறவுகள் ரொம்ப படும் மோசமாக ஆவதற்கும் இதனால் வரக்கூடிய விளைவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நிச்சயமாக படும் மோசமாக இருக்கும். நான் நிச்சயமாக கவலைப்படுகின்றேன். இதே மாதிரி தொடர்ந்து எதிர்கட்சிகள் ஆடுகின்ற அரசாங்கத்துக்கெல்லாம் வந்து நெருக்கடி கொடுக்கறது, பல்வேறு வகைகளில் நெருக்கடி கொடுக்கறது, அவங்களுக்கு ஏதோ அவங்களால காரியம் சாதிக்க முடியும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா, அதுவும் இல்லாமல் பிஜேபி ஆட்கள்லாம் தொடர்ந்து பேசிக்கொண்ட நீங்கள் கையெழுத்து போடலைன்னா நான் மத்திய அரசுலேருந்து எந்த விதமான உதவியும் வராதுன்னு. இந்த மெட்ரோ ரெண்டாவது ப்ராஜெக்ட், அதுக்கு பணம் வந்ததா சார்? ரயில்வேஸுக்கு ஏதாவது வந்துதா? கேட்டால் ஓவராலாக ரயில்வேஸுக்கு என்ன இருக்கும், ஓவராலாக டிஃபென்ஸுக்கு என்ன இருக்கும், ஓவராலாக அந்த ப்ராஜெக்ட்ஸுக்கெல்லாம் என்ன இருக்கும், அதில் வந்து டெஃபினட்டாக உங்களுக்கு தான் இருக்குது, உங்களை தனியாக விட்டுட்டோமான்னு என்னத்தையும் ஒன்று பேசி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு லாஜிக்காகவே பேசவே இல்லை. நாம் கேட்டது என்னென்னா, மெட்ரோ 2 கொடுக்குறோம் கொடுக்கணும்னா கொடுக்கவே இல்லை. அதே மாதிரி எஜுகேஷனுக்கு நீங்கள் கொடுக்கணுமே, நீங்கள் கொடுக்க மாட்டேன்றீங்களான்னு கேட்டால் போன வருஷத்துக்கு கொடுக்க வேண்டிய லாஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட்டையும் கூட கொடுக்கவே இல்லை. இந்த வருஷம் ஃபஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் கொடுக்குறோன்னு கொடுக்கவே இல்லை. நீங்கள் நான் சொல்கிறத நீ கேட்கலைன்னா அதெல்லாம் முடியாது அப்படிங்கிற அளவிற்கு போவது என்பது மிக மிக விபரீதமான ஒரு அப்ரோச்சாக நான் பார்க்கின்றேன். இது வந்து தேசத்தினுடைய ஒற்றுமையை குலைக்கும் வகையிலே மத்திய அரசு நடந்து கொண்டிருக்கின்றது. இது வந்து அவங்க புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நல்லுறவு என்பது பேணப்பட வேண்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்ஸோடங்கிறது. அதை வந்து அவங்க தூக்கி போடுறாங்க. அது it is quite dangerous. சரி, இல்லை, அதனால நீங்கள் முதல்ல ஃபினான்ஷியல் பொசிஷன் இருக்குன்னா டெஃபினட்டாக இருக்க தான் செய்யணும். இந்த மாதிரிலாம் குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா அது நல்லது அல்ல அப்படிங்கிறதுல எனக்கு எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதே சமயத்தில் நம்முடைய முதல்வர் அவருக்கு ஒரே ஃபார்வர்ட் திங்கிங் தான். இப்போ எப்படி அடுத்தது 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 என்று ப்ரோக்ரஸிவாக கொண்டு போக வேண்டும். எஸ்பெஷலி அவர் ஒரு டார்கெட் ஒன்று வச்சுட்டு இருக்கார், 2030 $1 ட்ரில்லியன் எக்கானமியாக தமிழ்நாடு மட்டுமே இருக்க வேண்டும் அப்படின்னு. நம்ம ஒன்றிய அரசு என்ன சொல்றதுன்னா $5 ட்ரில்லியன் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னைக்கு வரப்போறது தெரியல. பட் டெஃபினட்டா தமிழ்நாடு $1 ட்ரில்லியன் அது வந்து it is going to be beneficial to the entire country. அதனால இது மிகப்பெரிய பங்கு ஆற்றப் போகின்றது என்பதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அதற்காக தொடர்ந்து வேலை செய்யணும். அதுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியலைசேஷன் is very important. அதாவது இவர் வந்து வெறும் இண்டஸ்ட்ரியை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணாமல் சர்வீஸ் செக்டாரையும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காரு. ரெண்டுத்துலேயுமே நம்ம ரெண்டு குதிரைகளையும் ஒரே சமயத்திலேயே ஓட்டிக்கொண்டு சிறப்பாக அதை செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். இப்போ நாம் அதுக்கு இப்போ தேவையா, இது ஏதாவது பிரயோஜனம் வருமா அப்படின்னு கேட்கறத விட, Deputy managing director of International Monetary Fund Geetha Gopinathan இருக்காங்க. அவங்க சமீபத்தில் இங்கே இந்தியாவுக்கு வந்தபோது அவங்க சொல்லிட்டு போகிறாங்க, லேர்ன் ஃப்ரம் தமிழ்நாடு, இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் எப்படி ஈர்க்க வேண்டும் என்பதை நீங்கள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து புரிஞ்சுங்க. அவங்களுடைய முயற்சிகள், முனைப்பு என்பதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கின்றது அப்படின்னு அவங்க ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதெல்லாம் பிஜேபிக்காரங்களுக்கு வயத்தெல்லாம் எரியும். என்னடா இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் இந்தியாவில் வந்து deputy managing director Geetha Gopinath அவங்க கொடுக்குறாங்க ஐஎம்எஃப் அப்படிங்கிறது அவங்களுக்கு வயத்தெரியலாம். பட் இந்த fact remains, it is the reality. இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்போ நம்ம தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் இன்னைக்கு அமெரிக்காவுக்கு போயிருக்காருன்னா, இன்னும் 1000 கோடிக்கு 1200 கோடியை பற்றி நீங்கள் பேசுறீங்க. 8 செக்டாரில் வரப்போகின்றது அப்படின்னு, 8 கம்பெனிஸ்லாம் வரப்போகின்றது. அப்புறம் இதை தாண்டி சார் நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, எதுக்கு அவர் போகணும், கூகுள்னா இங்கே இருக்கே, மைக்ரோசாஃப்ட்னா இங்கே இருக்கே அப்படிங்கிற ஒரு கேள்வி.
அதுதான் இங்கே இருக்கும்போது இதுக்காக அங்கே போய் நட்டு எதுக்கு எம்ஓயு போடணும்? அதாவது அவங்களுக்கெல்லாம் அபத்தம், இது பிஸ்னஸை பற்றி ஒன்றும் தெரியாது, எந்த புரிதலுமே கிடையாது. இடியாட்டிக்காக பேச வேண்டிய, பைத்தியகார்த்தனமாக அவங்க பேச வேண்டிய பேச்சு, முட்டாள்தனமான பேச்சு இது. இப்போ ஒரு பேங்க்கில் நம்ம let us assume, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் நீங்கள் கடன் வாங்க போகிறீங்க, ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு கொடுக்குறீங்க, சார் எக்ஸ்பேன்ஷன் ப்ராஜெக்ட்டு இவ்வளோ ரூபா ஆகும், இத்தனை கோடி ஆகும் அப்படின்னா, சார் இது வந்து எங்கள் ஹெட் ஆஃபீஸால் தான் சார் டிசைட் பண்ண முடியும். உங்கள் வீட்டு பக்கத்து அப்படியே தான் இருக்குது, ஆனாலும் கூட, அல்லது உங்கள் ஃபேக்ட்ரி பக்கத்து அப்படியே இருக்குது, ஆனாலும் கூட அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் நீங்கள் ப்ரொப்போசல் கொடுங்க, ப்ரொப்போசலை நாங்கள் எங்கள் ஹெட் ஆஃபீஸுக்கு அனுப்புகிறோம், அவங்கெல்லாம் அதை அப்ரைஸ் பண்ணிவிட்டு finally they will come back to you அப்படின்னா எங்கே நீங்கள் டிசிஷன்? இங்கே தான் இருக்குது, ஐஓபி பிரான்ச் எல்லாம் இருக்குது, அல்லது ரீஜனல் ஆஃபீஸ் இருக்குது, ஆனாலும் கூட ஹெட் ஆஃபீஸ் தான் இதெல்லாம் டிசைட் பண்ணும். அப்படிங்கும்பொழுது ஒரு எக்ஸ்பான்ஷன் அப்படின்னு வரும்பொழுது இப்போ இருக்கக்கூடியதை இன்னும் அதிகப்படுத்தணும், விருத்தியாக்கணும் அப்படின்னு ஒரு ப்ரொப்போசல் கொண்டு கொடுத்தோம்னா அது வந்து it is to be decide at the head office level only. அது போல
இல்ல, இப்ப அங்கேயே முதலமைச்சர் வந்து மைக்ரோசாஃப்ட் நிறுவனம், ஆப்பிள் நிறுவனத்துல பார்வையிடுறாரு. இப்ப அதனால என்ன பலன் இருக்கு?
சார், அதான் சார் நீங்கள் இப்போ நான் கேட்குறேன், இப்போ வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் இதுக்கு போயிருக்காரு, ப்ரூனைக்கு போயிருக்காரு, அவர் போய் பார்வையிட்டு உட்காந்துருக்காரு. அவர் அதனால என்ன பிரயோஜனம் இம்மீடியட்டாக வரப்போகிறது? அவர்னா அந்த அந்த அவருடைய இப்போ போனதுனால என்ன வரப்போகுதுன்னு நான் கேட்குறேன். எந்த நாட்டுக்கு அவர் பாட்டுக்கு அங்கே போறார், இங்கே போறார், சிங்கப்பூருக்கு போறாரு, அந்த மீட்டிங் அங்கே நடக்கிறதுங்கிறார், இங்கே போறேங்கிறார், அதனால என்ன பலன் வரப்போறதுன்னு சொன்னா சார்
இல்ல, பிரதமர் வந்து இந்தியாவின் பிரதிநிதியா போறாரு சார். அப்ப ஒரு இரு நாட்டுடைய நல்லுறவு எல்லாம் அதுல அடங்கி இருக்கு.
இல்லை நான் கேட்குறேன், இரு நாட்டு சி மைக்ரோசாஃப்ட் ஒரு it is an important company. அதுக்கு ஒரு அஷூரன்ஸ், ஒரு டெஃபினட்டாக இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்தால் நமக்கு இன்னும் பல அளவு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த அஷூரன்ஸ் கிடைக்கிறதுனா தி சிஇஓ ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னா யார் அது? இப்போ நம்ம ஒரு தமிழ்நாடுங்கிறது ஒரு கம்பெனி மாதிரி வச்சுட்டு அதனுடைய சிஇஓ அப்படிங்கிறது நம்முடைய தமிழ்நாடு முதல்வர் தான். அவர் அங்கே போகின்றார். அங்கே போகும்பொழுது அப்போ அவங்களுக்கு அஷூரன்ஸ் கிடைக்கிறது. அதோட இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போன அந்த இன்வெஸ்டர்ஸ் கான்ஃபரன்ஸ் அப்போ அவர் சொன்னது என்னன்னா, நீங்கள் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் டைரக்டாக என்னிடவே பேசலாம், ஹாட்லைன் மாதிரி இருக்கு, நீங்கள் டெஃபினட்டாக பேசலாம். அல்லது என்ன இஷ்யூ இருந்தாலும் அதை வந்து அந்த இண்டஸ்ட்ரீஸ் தொழில்துறை அமைச்சர் திரு டிஆர்பி ராஜா அவர்கள் இருக்கார், அவர்கிட்ட நீங்கள் பேசணும், டெஃபினட்டாக all matters will be sorted out. அப்போ அஷூரன்ஸ், அப்போ நீங்கள் வந்து ஒரு நல்ல உறவு பேணுமா வேண்டாமா? ஒரு கஸ்டமர் வந்தாச்சுன்னா வெறும் கையெழுத்து போட்டாச்சு அப்படின்னா அவங்க பார்த்துட்டே இருப்பாங்கன்னா யாரும் பண்ண முடியாது சார். நான் கார்பரேட் செக்டர் பல காலம் பணி புரிந்தவன். எங்களுக்கு ஒரு உதாரணமாக சொல்கிறேன், நான் பேங்க்கில் அல்லது இன்ஸ்டிடியூஷன் ஐசிஐசிஐ, ஐடிபிஐ, ஐஎஃப்சிஐ போன்ற நிறுவனங்கள்லாம் நாங்கள் கடன் வாங்கியிருந்தாலும், அவங்க எங்கள் நிறுவனத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாலும் கூட அப்பப்போ ஒரு நல்ல உறவு பேண வேண்டும் என்கிற நாங்கள் போவோம். ஒன்றுமே அஜெண்டாவே இருக்காது. So we are there, we are there, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, we are doing a good job அப்படிங்கிற அந்த அஷூரன்ஸ் அதை நேருக்கு நேராக பார்க்கும்போது தான் தெரியும்.
ம்.
ஒரு CEO of the state is going there and talking to மைக்ரோசாஃப்டாக இருக்கட்டும், கூகுளாக இருக்கட்டும், அதெல்லாம் எவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ஸ் விசிட்டாக இருக்குது சார். இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்க முடியாதா? இன்னைக்கு we are talking about green power. அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த பசுமை ஹைட்ரஜன் அந்த உற்பத்தி. ஏன்னா இன்னைக்கு வந்து உலகம் இந்த தமிழ்நாடை விடுங்க, இந்தியா விடுங்க, உலகமே பயந்து போய் நடுங்கி இருக்கிறதுன்னு இந்த பசுமை இல்லாமல் இது global Warming, யா குளோபல் வார்மிங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது.
Green energy.
ஸ்லோவாக நாம் வந்து கிரீன் எனர்ஜிக்கு போகணும். அப்படி இருந்தால் தான் நம்மளால் சர்வே பண்ண முடியும், இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக இந்த கிரீன் எனர்ஜியினுடைய ஒரு பார்ட்டை இந்த ஹைட்ரஜன், கிரீன் ஹைட்ரஜன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தயார் பண்ணுறது அந்த இன்ஸ்டிடியூஷனோட போய் பார்க்குறாங்க. அது எலக்ட்ரோலைசர் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு இன்ஸ்டிடியூஷன். அதெல்லாம் இங்கே எங்கே வரப்போகிறதுன்னா செங்கல்பட்டு பக்கத்தால் வரப்போகுது sir. So you must appreciate இந்த டிஸ்பர்சல் ஆஃப் இண்டஸ்ட்ரி. இங்கே ஒரேடியாக எல்லாம் வந்து தான் சென்னையிலையோ அல்லது மதுரையிலையோ அல்லது கோயம்புத்தூர்லேயோ இருக்கிற மாதிரி இல்லாமல் பல இடங்கள்ல வரப்போகின்றது அப்படின்னு பார்க்கும்போது திண்டிவனத்தில் கூட சில யூனிட்ஸ் வரப்போகிறதுன்றாங்க. அப்போ நீங்கள் இதெல்லாம் நீங்கள் வரவேற்பதற்கு அந்த நேராக வந்து ஒரு தி சிஇஓ the state அவரே வந்து நம்மகிட்ட பேசுகிறாருன்னா அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் ரொம்ப அதிகமாக ஆகும். அவங்க இங்கே வந்து வேலை செய்வதற்கு மிக, ஏன்னா நான் ஒன்று ஒன்று இதில் போட்டிருக்கேன் அது வந்துடும், அதில் போட்டுருக்கேன் இதில் வந்துடும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏன் போறாருன்னா அப்படி தான் போகணும், அப்படி தான் போகணும். போனால் தான் இப்போ இந்த மைக்ரோசாஃப்ட்டுங்கிறது it is giant company, Fortune 500 company. Google is a Fortune 500 company. அதுகளுக்கெல்லாம் இந்த நம்முடைய முதல்வர் போகின்றார்னா அவங்களுக்கு ஒரு பெரிய அஷூரன்ஸாக இருக்கும். ஆல்ரைட், ஹியர்ஸ் கம். அவங்கள்ட்ட நேரடியாக இங்கே லோக்கல் லெவலில் என்ன பேச முடியாது, அவங்களுக்கு என்ன சில இஷ்யூஸ்லாம் இருக்கோ அதை அங்கே உட்காந்து சார்ட் அவுட் பண்ண கொஞ்சம் நேரத்தில் இந்த மாதிரிலாம் இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது சார், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும், நீங்கள் பண்ணீங்கன்னா இன்னும் நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொன்னான்னா yes we will do it. அதை அங்கே தான் சார்ட் அவுட் பண்ண முடியும் சார். இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக நான் ரொம்ப ரொம்ப மைக்ரோ லெவலில் நான் டீல் பண்ணோம். அதாவது கம்பேரிங் டு the state ஒரு ஆர்கனைசேஷனுடைய முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய நானே நேரடியாக போகிறேன், என்னுடைய மேனேஜிங் டைரக்டர் வருகின்றார், நாங்கள் போய் பேசுகிறோன்னா அந்த இதில் அதனுடைய வேல்யூவே தனி சார். என்னுடைய managing director coming and talking to the top people of other organisations financial institutions, banks, இதெல்லாம் it has got its own value. அதனால ஏன் அவர் போனார்னா அப்படி தான் போகணும் சார். அவர் போகிறது I think he is on the right track. He is being advised very properly. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஓமியா அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டிடியூஷன் அவங்ககிட்ட ஒரு எம்ஓயு கையெழுத்து போடுறார், ரைட்? அது தாண்டி you have got Nokia, PayPal, Yield Engineering Systems, Microchip Technology, Infinx Health Care, Applied Materials, இந்த மாதிரி பல விதத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வரோம்னு சொல்லிட்டு அவர் போறாருன்னா அதனுடைய வேல்யூவே தனி. The CEO of the state is going and talking to the captains of industry அப்படின்னாலே that has got its tremendous positive value sir. அதனால யாரா இங்கே உட்காந்து எதுக்கா போறார் அவர் அப்படின்னு சொன்னான். ஐயோ, இப்போ நம்ம பிரைம் மினிஸ்டர் போறாரு என்ன? இன்ஃபேக்ட் நம்ம let me tell you, இந்த இது இப்போ சிங்கப்பூர் ரெண்டு புரூனைக்கு போயிருக்காரு. புரூனையில் என்ன தெரியுமா சார்? முன்ன புரூனை இத்தனுடைய சின்ன கண்ட்ரி, ஆனால் வெரி ப்ராஸ்பரஸ் கண்ட்ரி. அந்த கண்ட்ரியில் அவன் வந்து எல்லாரையும் they are allowing all the people to come into their country without visa. ஆனால் தான் இந்தியனை கொடுக்க மாட்டேங்கிறான். நீங்கள் அப்ளை பண்ணால் தான் உண்டு வீசா அப்ளை பண்ணணும். ஏன்னா இந்தியா வந்து புரூனைய அவங்களுக்கு வீசா இல்லாமல் இங்கே வான்னு அவங்களுக்கு இன்விடேஷன் கொடுக்கல. நீ இப்போ பெரிய கண்ட்ரி நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம், பட் நானும் என்னுடைய லெவலில் நான் I am also a prosperous country. நீ என்னிட்ட முன்னாடி ஆயில் வாங்கிட்டு இருந்த, என்னிட்ட வாங்குறது நிறுத்திவிட்டு இப்போ ரஷ்யாட்ட போயிட்ட. அப்போ என்னுடைய உனக்கு எனக்கு இருக்கிற உறவுங்கிறது குறைஞ்சி போச்சு. இதெல்லாம் சரி பண்ணுறதுக்காக தான் நம்ம போறார் அவர். வெறும்னே ஏதோ அவர் வந்து சும்மா கை குலுக்கிட்டு வர்றதுக்காக போகலையே. ஆசியன் கண்ட்ரியில் ஒரு முக்கியமான கண்ட்ரி அது அப்படிங்கிறது மட்டும் போகலை, இவருடைய பிஸ்னஸுக்காகவும் போகின்றார். நாட்டினுடைய இரு நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ட்ரேடு பிஸ்னஸுக்காகவும் போகின்றார். அப்போ அவங்கள்ட்ட அஷூரன்ஸ் கொடுக்கணும், நீங்கள் உங்கள்கிட்ட நான் ஆயில் வாங்கலைன்னா கூட இனிமேல் வந்து நாங்கள் நேச்சுரல் கேஸ் வாங்குகிறோம் அப்படிங்கிற அஷூரன்ஸ். ஏதாவது ஒருத்தர் பரஸ்பரம் ஒருத்தர் ஒருத்தர் பேசி இந்த மாதிரி இதில் ரொம்ப குறைஞ்சாலும் கூட தயவுசெய்து நீங்கள் புரிஞ்சுங்க, இது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய கண்டிஷனில் நான் வந்து சைனாட்ட ரஷ்யாட்டேருந்து வாங்க தான் வேண்டியிருக்கு, நான் உங்கள்கிட்ட நேச்சுரல் கேஸ் அதிகமாக வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறதுக்கு வேணும் இல்லையோ சார். அதனால இதை வந்து நம்முடைய முதல்வர் போகிறதுக்கு இதெல்லாம் கூடாது கூடாதுன்னு பேசுறதுங்கிறது வெறும் அபத்தமான பேச்சு. அது in fact what is doing is absolutely right.
இல்ல, ஒரு பக்கம் வந்து ஒன்றிய அரசு கிட்ட நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம் நிதியை வாங்கணும் அப்படின்றது, அது நம்மளுடைய மாநில உரிமை சார்ந்தது. இப்ப அதை கடந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்றது எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கும்?
இல்லை
இல்ல அது வேற இது வேறவா?
ரெண்டு, ஆமா, அது வேற இது வேற. அதாவது நமக்கு தேவை என்ன வந்து உரிமையான பணம் மத்திய அரசுலேருந்து வரணுமோ அதை நாம கேட்கறது எல்லா விதமான ரைட்டையும் உண்டு. இப்போ எஜுகேஷன் நீ எனக்கு அலோகேட் பண்ணியிருக்க, நீ வந்து அதை கொண்டு போய் பிஎம் ஸ்ரீ அந்த ஸ்கூல்ஸுக்கோட கனெக்ட் பண்ணி அந்த எம்ஓயூல கையெழுத்து போட்டால் தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னால் அது அயோக்கியத்தனமான வேலை அது. அப்போ நீ வந்து ஜிஎஸ்டியை இங்கே கலெக்ட் பண்ணுற, எதுக்காக நீ இன்கம் டேக்ஸ் கலெக்ட் பண்ணுற? நீ மொத்தத்தை எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அவளுக்கு இவ்வளவுன்னு அலோகேட் பண்ணி தானே சொல்கிற. அதில் எனக்கு இவ்வளோ என்டைட்டில்மெண்ட் உண்டு எஜுகேஷனுக்குன்னு சொல்லும்போது அதை கொண்டு போய் இல்லை இல்லை நீ வந்து அன்னைக்கு சொன்னியே, நீ நான் கையெழுத்து போட்டுறேன்னு சொன்னேன். ஆமாம், நான் அதை அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், நான் கையெழுத்து போட்டால் என்னுடைய தமிழ்நாட்டுக்கு இது கெடுதல் வரும், இது வந்து நல்ல ஒரு திட்டமாக எனக்கு படலை, எங்களுடைய கொள்கைக்கு விரோதமாக இருக்கின்றது, அதனால் நான் கையெழுத்து போட முடியாதுன்னு நான் டிசைட் பண்ணேன். National education policy or new education பாலிசியில் சில அம்சங்களும் எங்களுக்கு ஏற்க இயலாத நிலைமையில இருக்கும். அதனால் நீ அந்த national education policy or new education பாலிசியை அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு சொன்னா அப்போ நீ என்ன, நீ சொல்றதெல்லாம் கேட்கறது யார்? யானா உன்னோட அடிமையானா? அது வேற. அதே மாதிரி நீ வந்து மெட்ரோக்கு நீங்க அவங்க சொன்னாங்களா இல்லையா, கேபினெட் வந்து டிசிஷன் எடுத்து மெட்ரோ 2 ப்ராஜெக்ட் அதுக்கு நீ பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது உண்மையா பொய்யா? அடிக்கல் நாட்டிட்டு இங்கே முன்னாடி ஏடிஎம்கே ஆட்சி இருக்கும்பொழுது அதெல்லாம் மேடையெல்லாம் முழங்கிட்டு போனீங்களே, அதெல்லாம் உண்மையா பொய்யா? அப்போ அந்த மாதிரி அஷூரன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு நீ என்ன வேணாலும் பண்ணலாம், நான் உன்னை கேட்டேன்னா உனக்கு இல்லை இல்லை நான் சொல்றதுதான் நீ கேட்கணும்னு சொன்ன என்ன அர்த்தம்? அது வந்து ரொம்ப திமிருதண்டித்தனமானது, தௌஷன்யமான வேலை சார் அது. நான் சொல்றதை நீ கேட்கணும், அடிமையை நீ ஆண்டான் அடிமைங்கிற கதையா எல்லாம் இருக்கலாம், இருக்கக்கூடாது. அதெல்லாம் அந்த மாதிரி இருந்ததுன்னா வந்து விபரீதமாக போகும். நான் இன்னும் சொல்றேன், இந்த மாதிரி பல நாடுகள் இந்த மாதிரி எல்லாம் செய்ய செயல்பாடுகள் இருந்ததுனால நாடுவே துண்டாடுற நிலைமையெல்லாம் போயிருக்கு. அதனால அதை மத்திய அரசு புரிஞ்சுக்கணும். நாங்களே இன்னும் ஒற்றுமையான நாடாக கொண்டு வரணும்னு சொல்லிவிட்டு பேசுறதுங்கிற வேற. அது ஒரு புறம் விடுவோம். அது வந்து that is a relationship between the centre and the state. Tamil Nadu இன்னைக்கு முன்னுக்கு வரணும். இன்னும் numero uno number 1 state in the entire country நாம ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் முயற்சி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய முதல்வர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. அதாவது டிஎம்கே ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடியே அவங்களுடைய திட்டங்கள்லாம் வெளிப்படையாக சொல்லியாச்சு. அதை நோக்கி நாங்கள் செல்ல போகிறோம்னு. அப்போ நம்ம பொருளாதார ரீதியாக நம்ம பெட்டராக தான் இருக்கணும். அதுக்கு பல முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில நம்முடைய முதல்வர் இப்போ பல நாடுகள் முதல்ல போனார், இது துபாய் போனார். இந்த லூலுங்கிறது இங்கே வரவே விட மாட்டோம், ஒரு செங்கல் விட்டா வச்சுட்டாங்கன்னா நாங்கள் அதை உடைச்சிட்டோங்கன்னு சொன்னோம். என்ன பண்ண முடிஞ்சது இப்போ? அது that has come.
ஜபர்தஸ்த் பேச்செல்லாம் பேசின்னு உட்காந்துருந்தாரு அண்ணாமலைங்கிறவர். என்னாச்சு, அதெல்லாம் வரலையா இங்க? அதனால அடுத்தது இப்போ என்ன, சிங்கப்பூர் போறாரு. That is the hub, financial hub sir. Whether like it or not, that is the financial hub in Asia. அப்போ அங்கே நம்ம போக வேண்டிய அவசியம் தான் இருக்குது. அதே போல் நீங்கள் இதுக்கு மேட்ரிடு போனார், ஸ்பெயினுக்கு போனார்னா அதுவும் ஒரு இலக்கை வச்சுட்டு தான் போகின்றார். அதே போல் ஜப்பானுக்கு போகின்றார்னா இன்னைக்கு ரொம்ப டெவலப்டு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு அவர் நம்முடைய முதல்வர் அவர் ஆள் இல்லாத காரு அதில் ஏறி போயிட்டு இருக்காரு. இப்போ எவ்வளோ டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆயிருக்கு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு பேசிட்டு இருக்காங்க. அதை கண்கூட இந்த அளவுக்கு நாம் பார்க்கும்பொழுது நமக்கே பெருமைப்பாக இருக்கு. இனிமேல் எதிர்காலமே இப்படி தான் இருக்க போகிறதுங்கிறது. அதெல்லாம் இன்னைக்கு எனேபிள் பண்ணுறதுக்கு இன்றைக்கி லேட்டஸ்ட் டெக்னாலஜி கொடுக்கறதுக்கு மைக்ரோசாஃப்ட்டும் கூகுளும் மற்ற கம்பெனிகளும் வராங்கன்னு சொன்னால், are you not suppose to invite them? Are you not suppose to say yes to these projects? So இதை ரெண்டுத்தையும் தனியாக பிரிச்சிடணும். ஒன்று சென்டர் அண்ட் ஸ்டேட் ரிலேஷன்ஷிப், ரெண்டாவது இது development economy of the state. இது ரெண்டு இது அதுக்கு உரிமைக்கு குரல் கொடுக்கத்தான் செய்வார், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இந்த அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக டெவலப்மெண்ட் ஆஃப் the state அப்படிங்கிறதுக்கு கடுமையாக தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். ரெண்டுத்தையும் நாம் வரவேற்கத்தான் செய்யணும்.
நன்றி சார். முதலமைச்சர் பயணம் குறித்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துகிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி சார், thank you.